108 கூப்பிட்டு ஜிஹெச் பூந்தமல்லி ஜிஹெச்சுக்கு அமிச்சேன். ஜிஹெச்சுக்கு அமிச்ச பிறகு எனக்கு அவர் ஒரு திருப்தி இல்லை. எங்கள் நிறுவனத்துக்கு சொல்லி அமிச்சிட்டு எங்கள் நிர்வாகத்துக்கு இந்த விஷயத்தை சொன்னேன். சொன்ன பிறகு நான் ஜிஹெச்சுக்கு போய் அவங்க உறவினர் உட்காந்து பேர் அவர் ஒப்படைச்சிட்டு அவர் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டாங்க. நேற்று அவங்க பையன் ஃபோன் பண்ணி
அரசு பேருந்தில் திடீரென பக்கவாதம் ஏற்பட்டு மயங்கி விழுந்த ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்ததோடு உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் வரும் வரை முதியவரை பார்த்து கொண்ட மாநகர பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. சென்னை மாநகர பேருந்து தடம் எண் 54A பூந்தமல்லியிலிருந்து thirunindravur செல்லக்கூடிய பேருந்தை ஓட்டுநர் சித்திர கேசவலு, நடத்துனர் ரகு உள்ளிட்டோர் இயக்கி வந்தனர். பேருந்து திருநின்றவூரிலிருந்து பூந்தமல்லி நோக்கி வந்தபோது திருநின்றவூரில் நடராஜ் என்ற ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் ஏறியுள்ளார். பேருந்து பூந்தமல்லி பேருந்து நிலையத்திற்கு வந்தபோது திடீரென வாயில் நுரை தள்ளியபடி நாகராஜ் மயங்கி விழுந்துள்ளார். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஓட்டுநர் சித்திர கேசவலு மற்றும் நடத்துனர் ரகு முதியவரை மீட்டு தண்ணீர் ஊற்றி முகத்தை கழுவி எழுப்ப முயற்சித்துள்ளனர். எனினும் முதியவர் சுய நினைவிற்கு வராத நிலையில் உடனடியாக 108 ஆம்புலன்ஸை வரவழைத்து பூந்தமல்லி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்தனர். முதியவருடன் இருந்து அவர் சற்று உடல்நிலை கவனம் திரும்பிய பிறகு அவரது உறவினர்கள் தொடர்பு எண்ணை பெற்று தகவல் தெரிவித்து குடும்பத்தினர் வந்த பிறகு ஒப்படைத்து சென்றுள்ளனர். முதியவர் தற்போது வானகரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் மனிதநேயமிக்க செயல் குறித்து முதியவரின் உறவினர் சென்னை மாநகர பேருந்து எக்ஸ் அக்கவுண்டில் டேக் செய்து நெகிழ்ச்சியோடு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் மாநகர பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் செயல் அனைவரது பாராட்டையும் பெற்றுள்ளது. பயணிகளுக்கு பேருந்தில் ஏதேனும் ஏற்பட்டால் நாம் தான் பொறுப்பேற்று பயணிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என ஓட்டுநர் சித்திரை கேசவலு தெரிவித்துள்ளார்.
108 கூப்பிட்டு ஜிஹெச் பூந்தமல்லி ஜிஹெச்சுக்கு அமிச்சேன். ஜிஹெச்சுக்கு அமிச்ச பிறகு எனக்கு அவர் ஒரு திருப்தி இல்லை. எங்கள் நிறுவனத்துக்கு சொல்லி அமிச்சிட்டு எங்கள் நிர்வாகத்துக்கு இந்த விஷயத்தை சொன்னேன். சொன்ன பிறகு நான் ஜிஹெச்சுக்கு போய் அவங்க உறவினர் உட்காந்து பேர் அவர் ஒப்படைச்சிட்டு அவர் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டாங்க. நேற்று அவங்க பையன் ஃபோன் பண்ணி உங்கள் நிறுவனத்திற்கும் உங்களுக்கும் உங்கள் மேலாண் இயக்குநருக்கும் நன்றி அப்படின்னு எனக்கு நன்றி சொல்லிச்சார். அதனால் அவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.